ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஓட்டம் ஒன்று வந்திருக்கு. அதுவும் வந்து காரில் இல்லை, கயசில் போகிறோம். ஸோ முதல் முறையாக வந்து நான் hiace ஓட போகிறேன். நான் தனியாக ஓடுறதும் இல்லாமல் இன்றைக்கு என்னை நம்பி நிறைய உறவுகள் அந்த கயசில் வராங்க. ஸோ ஆனால் இதில் வந்து மெயின் விஷயம் என்னென்னு சொன்னால், நான் ஒரு நாளுமே hiace ஓடையில. அதுவும் வந்து மெனுவல் hiace வந்து ஓடுறோன்னு சொன்னால் சரியான கஷ்டம். பாக்கி வேறு லெவல் காட்சியாக இருக்கேன். போவோம் மறைஞ்சாக்க போகலாண்டு பூங்கொண்டில் பார்க்க முடியாது கிடக்கு.
இங்கே இருக்கிற ஆசை இல்லை.
தண்ணி எடுத்தாரதோ? எங்கே எடுக்கிற தண்ணி?
ஆ அதான் இங்கே கொஞ்சம் தண்ணி வந்து கொடுத்த ஒன்றும் தானே.
ஆ, எங்கே எடுக்கிற தண்ணி?
அந்த மோசம் இருக்கு.
அதில் எடுக்கலாம்.
ஆ ரெண்டு மூட்டில் எடுத்து வச்சா.
நாங்கள் ரெண்டையும் எடுத்துடலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். இன்னும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ வந்து எங்களுடைய வீட்டை நிற்கிறேன். ஆனால் காணொலியானது இங்கே எடுக்க போகிறதில்லை. அதாவது இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் நான் சர்ச்சுக்கு போயிட்டு தான் வேறு அலுவல். ஆனால் இந்த முறை சர்ச்சுக்கும் போகல. அதாவது வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஓட்டம் ஒன்று வந்திருக்கு. அதுவும் வந்து காரில் இல்லை, கயசில் போகிறோம். ஸோ முதல் முறையாக வந்து நான் hiace ஓட போகிறேன். நான் தனியாக ஓடுறதும் இல்லாமல் இன்றைக்கு என்னை நம்பி நிறைய உறவுகள் அந்த கயசில் வராங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமை ஒரு ரிப்பன்னு சொல்லி வலிக்கிறோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு ரிப்பன்னு சொல்லி வலிக்கிட்டாலே ஸோ அது வந்து ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு ரிப்பாக தான் இருக்கும். ஸோ அதாவது வந்து இங்கே இருக்கிற எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் என்னை வந்து கூப்பிட்டுருந்தாங்க, இப்படி ஒரு ஓட்டம் ஒன்று போகணும் வருவீங்களான்னு சொல்லி நானும் ஓமன்று சொல்லியிருந்தேன். அப்போ அதுக்கு நாங்கள் இப்போ காலையில் எட்டரைக்கு வர சொன்னவங்க இப்போ எட்டகால் நேரம் நான் வலிக்கிட்டு போவோம். சரி, அப்போ இன்றைக்கு வந்து எங்கெங்கே போகிறோம், என்னென்ன செய்கிறோம்ன்றதான் வீடியோவாக வந்து அப்டேட் பண்ண போகிறோம். மற்றது வந்து காலையிலன்னு சொல்லி வலிக்கிட்டு போகிறோம். நானாக ரிப் முடிஞ்சு வேறு எப்படியும் ஒம்பது பத்து மணி ஆகுதோ தெரியலைன்னு சொன்னால் அப்படி தான் சொல்லி கூப்பிட்டவங்க. காலையில் எட்டு மணிக்கு போனால் அப்படின்னு நாங்கள் வேறு இரவாயிரம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. சாப்பாடு படலாம் அவங்கெல்லாம் அதாவது வந்து ஒரு ஓட்டத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னால் அதுவும் வந்து ரிப்பன்னு சொல்லி பிடிக்க சாப்பாடு செலவு மற்றது எல்லா செலவையும் வந்து அவங்களாம் பொறுப்பாங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் இதில் வந்து மெயின் விஷயம் என்னென்னு சொன்னால், நான் ஒரு நாளுமே hiace ஓடையில. அதுவும் வந்து மெனுவல் hiace வந்து ஓடுறோன்னு சொன்னால் சரியான கஷ்டம். கஷ்டம் சரியான கஷ்டம்ன்றதை விட ஓடியே பழகையில். நான் வந்து ஓட்டோ கியர் கார் தான் நான் ஓடினான். ஸோ கார் ஓடுறது ஒரு விஷயம், hiace ஓடுறது ஒரு விஷயம், அளவு வித்தியாசங்கள் எல்லாம் இருக்குது. ஓகே, அப்போ ஆண்டவர் என்னோட கூட இருந்து வழி நடத்துவார்ன்ற ஒரு நம்பிக்கையில் நான் அவங்கள வந்து ஏற்றி கொண்டு போப்போம். அப்போ நீங்களும் தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்து கொண்டு வாங்க. ஸோ எங்கெங்கே எல்லாம் போகிறோம், என்னென்னலாம் நடக்குன்றதை உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். இப்போ வாங்க நாங்கள் போகலாம். ஓகே, இப்போ முதலாவது கட்டமாக அங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிமலை கோவில் அடிக்கு வந்து நிற்கிறோம். ஸோ பார்க்கிங்கிலேருந்து இப்போ உள்ளுக்கு நான் போய் கொண்டிருக்கிறேன். ஓகே, இன்றைய ஞாயிற்றுக்கிழமை தானே சரியான சனம். ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் வெள்ளனை வந்துட்டோம். நீ போக போக சரியான சனமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட வந்தாக்கள் கேணிக்கு போட்டினம் குளிக்க ஓகேயான்ட்டு பார்க்குறதுக்கு சரியான சனம்தான். ஸோ வெள்ளனை தானே இனி இனி சனம் கூடிக்கொண்டே போகும். கூடுதலாக அந்த சிங்களாக்கள்லாம் ஒரு தரையும் காணும். ஐயா அப்படியே போய் பார்ப்போம் அங்காலே. நல்ல ஒரு அழகான பிளேஸ். ஆனால் சரியான வெயிலாக கிடக்குங்க, கடல்லையும் குளிக்கிறாங்க படியல். ஓகே, என்னோட வந்தாக்கள்
පොල් හේනකට එක්ක යන්න
ஓகே, ஒரு கோல் ஒன்று வருது, கதைச்சிட்டு. ஓகே, இப்போ அடுத்த கட்டமாக இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வலம்புரி ஹோட்டலுக்கு வந்து நிற்கிறோம். ஸோ என்னோடய வந்தாக்கள் எல்லாம் உள்ளுக்கு போயிட்டு நான் வாகனம் பார்க் பண்ணிட்டு போகிறேன். பார்க்கே வேறு லெவல் காட்சியாக இருக்கேன். சங்க கால தண்ணி ஊற்றப்படுது. மரத்தை பார்க்க இன்னும் படிவாக கிடக்கு. இங்கே வந்து நிறைய நாள் ஆயிட்டு. ஸோ ஒரே ஒரு முறை வந்திருந்த நாங்கள்லாம் தண்ணியை பார்க்க இறங்கி குளிக்கணும் மாதிரி கிடக்கு. ஸோ ரெண்டு சங்கு காலையும் தண்ணி ஊற்றுற மாதிரி செய்து கிடக்கு. ம் வீட்டிலேயும் இப்படி ஒன்று செய்து விட்டால் மணியாக தான் இருக்கும். இது என்ன படியப்பா, போஸ்டர் வட்டி வட்டி வச்சு கிடக்கு போல. இந்த பாருங்கோ எப்படி தண்ணி ஊற்றுண்டு. ஆ, நல்ல ஒரு குளிர்மையாக தான் இருக்குது இந்த இடத்துல நிற்க வைக்க. அப்படி இஞ்சாலே வலம்புரி ஹோட்டலுண்டா சும்மாவா தான் வலம்புரி சங்கு வச்சிருக்கு போலே. ரைட், அப்படியே நாங்கள் உள்ளுக்குள்ளே நுழைவோம். சாப்பாடும் வந்து வேறு லெவலாக இருக்கும் இங்கே. ஐயா சாப்பிடாச்சா? என்னதானே கனடா ஆர்டர் பண்ணி உள்ளுக போய். ஆ சரி, ஓகே. இப்போ அடுத்த கட்டமாக எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பண்ணை பீச் அடிக்க வந்திருக்கோம். ஸோ வலம்புரி ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்டு போட்டு அப்படியே பண்ணை பீச்சில் காற்று வாங்க வந்திருக்கணும். ஸோ அவங்களோட நானும் சேர்ந்து காற்று வாங்க போகிறேன். ஆனால் நாங்கள் வந்த நேரம் வெள்ளனத்தானே, அதான் சனத்தை காணையில் உள்ளுக்க போய் பார்ப்போம். ஓகே, அப்படியே நாங்கள் உள்ளுக்க போவோம். ஸோ கொஞ்சம் நேரம் சென்றதுன்னு சொன்னால் சரம் சரியான சனமாக இருக்கும் இங்கே. அம்மா கத்தா பயந்து போடு. என்னம்மா
நான் நடக்க மாட்டேன். நாலு வருஷமாக இங்கே இருந்தது இருந்தது வியாபாரம். எனக்கு தண்ணி உண்டைக்கு எடுத்தது ஆசை இல்லை.
தண்ணி எடுத்தாரதோ? எங்கே எடுக்கிற தண்ணி?
ஆ அதான் இவன் கொஞ்சம் தண்ணி கொண்டு கொடுத்த ஒன்றும் தானே.
ஆ எங்கே எடுக்கிற தண்ணி?
இந்த மோசம் இருக்கு.
அதில் எடுக்கலாமே, நாங்கள் ரெண்டையும் எடுத்துடலாம்.
ரெண்டு பூத்தில் எடுத்து வச்சா நல்லா தான்.
டாவுக்கு தான் ஏழு மணிக்கு
எங்கே போடுறீங்க ஏழு மணிக்கு?
ஒம்பது மணி ஏழு மணி ஒம்பது மணிக்கு கொண்டு வந்து இருத்துவான் ஆட்டோக்காரன். ஆட்டோக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் நான். நாலு வருஷமாக வியாபாரம் கொடுத்து தான் போட்டு தந்தேன். மனுஷன் சேர்த்து மகனும் சேர்த்து மூன்று பிள்ளைகளை வச்சு வளர்க்குறேன். இந்த புருஷன் இல்லாமல் இருக்க மாட்டேன், சாப்பாடு இல்லாட்டியும் இருப்பேன்,
அதே பலாடோன்னு இவ்வளோ வச்சுருக்கீங்க.
இல்லாமல் இருக்க மாட்டேன்.
ஏ
சுமண்டு முல்லாம் ரெண்டு மணி ரெண்டு மணி ரெண்டு போடுவேன். தலைக்கு என்ன செய்யும்? அது இல்லாமல் இருக்க மாட்டேன் தாத்தா. ஆ சாப்பாட்டை பெரிய மக்களே இல்லை. நான் ஒரு மகள் ஒரு மகள் புருஷன் சேர்த்துட்டேன் மலேசியாவுக்கு போய்.
யாரோட இருக்கிறீர்கள்?
அந்த பொம்பளை சாக்கட்டை மூன்று பிள்ளையும் தாக்கியான் தான் நான் உனக்கு நாலு வருஷமாக இருந்து உழைக்கிறேன்.
நீங்கள் அவ அவன் மேலே போகிறவாவா மகளும்?
அவன் அவன் தான் எல்லாம் படத்துக்கு தருவான். அப்போ இன்றைக்கு நாளை நிகழ்ச்சியாகும். நிகழ்ச்சி என்ன கொஞ்சம் வியாபாரம் நடக்கும். நாலு வருஷமாக செய்ய என்ன நடத்தி போடுறாங்க, இதில் போடுறாங்க.
எங்கே நிகழ்ச்சி? நாளைக்கு இங்கே நிகழ்ச்சியா?
அவன் ஓ அப்படியே புதுசு கலர் மூணு ப பத்தாயிரம் தந்து இருபதாயிரம் வியாபாரம் செய்து அவர்கிட்ட பத்தாயிரம் கொடுப்பான்.
ஆ
கொண்டு போய் பண்ணக்கூடாது.
என்ன நிகழ்ச்சி நாளைக்கு இங்கே?
என்ன ஒன்று போடுறாங்க தலையில்
இசை நிகழ்ச்சியா?
இதை குழுவிடம் போடுவாங்க.
எத்தனை மணி இரவோ?
அவங்க இருபதாயிரம் போடுவாங்க. இருபதாயிரம் போடுவாங்க.
ஆ ஏ இந்த பலாடோன் போடுறதுக்கான வருத்தம் என்ன உங்களுக்கு?
ஆ என்ன செய்யறோம்?
வருத்தம் என்ன?
யாரும் எனக்கு வரத்த வந்து தலை பாரம் தலைக்கு என்ன செய்தோம்னா டப்புன்னு அது போடாட்டி அப்படியே விழுந்து தூக்கி
என்ன வருத்தம்? ஆ என்ன கச்சான் சோழன் இதெல்லாம் வைக்கிறீங்களா? சரி, அம்மாவுக்கு தண்ணியை முதல்ல போய் எடுத்து கொடுப்போம். அங்கே அதில் பவுசர் இருக்கே.
ஓ
சரி அம்மா இருங்குவா. அந்த இடத்துல அம்மாவுக்கு தண்ணியை எடுத்து கொடுப்போம்.
ஓட்டவா சம்பவத்துக்கு
ஓமம்மா. ஓ ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் சென்றதுன்னு சொன்னால் சனம் அப்படியா இருக்கும். இதுக்குள்ள தண்ணி பவுசரை காணலையே. ரைட், தண்ணி பவுசரை ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. தண்ணி பவுசரை தேடி திரிஞ்சே களைச்சி போட்டேன். ஓகே, அப்போ அம்மாவுக்கு நாங்கள் தண்ணியை முதல்ல எடுத்து கொண்டு போயிட்டு அம்மாட்ட எதுவும் கச்சான எதுவும் வேண்டுவோம். அம்மா தண்ணி இல்லையம்மா அவசரில். ஓகே, இந்த ஒன்று கா ஒன்றுக்கு ஒரு மாதிரி எடுத்தேன் நான்.
இப்போ காணும் இந்த வச்சுருந்தேன்
இதில் வைக்கட்டே.
சர்ச்சி வச்சுருந்தோம். இந்த கிண்ணத்தை அரைச்சி போட்டு
ம்
போட்டு தள்ளி வைக்க.
பேச நான் உங்கள்கிட்ட வேலையே சேரட்டோம்மா.
ஓ அவர் இல்லை அந்த ஆம்பளை ஆம்பளை பிள்ளைய
எவ்வளோ சம்பளம் தருவீர்கள்? ஆம்பளை பிள்ளையத்தை தான் நீங்கள் எவ்வளோத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க. நம்ம
என்ன தெரியும் அவன் போட்டு
சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிடல?
என்ன வியாபாரம் நடக்க எங்கள் சாப்பிட ஒன்றும் இல்லை.
ஏன்டா ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் நடந்திருக்கணுமே.
இப்போ சனத்தை காண அதை தான் சொல்கிறேன். அவ்வளோ சனம் இல்லை, பஸ்ஸு வரும்.
என்னம்மா பஸ் வருமோ?
பஸ்ஸு ஒன்றும் வரையில்லை.
இன்றைக்கு வேற இல்லைண்ணா.
தான் வந்து கதையை கேட்பாங்க, எடுப்பாங்க, எடுத்து போட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புவாங்க. அனுப்பி போட்டு அம்மா உங்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கு, உங்களுக்கு கஷ்டப்பட்ட மனுஷன் சொல்லி காசு அனுப்பி வந்தாங்க ரோட்டில்.
யாரு?
அது அப்போ நாங்கள் அதை கொண்டு வந்தாங்கல்ல. அப்போ போலீஸ்
ம்
சரி, இப்போ நாங்கள் சொன்னோம் காசை தாங்க அப்படி தந்தாங்க. சரி, நான் நன்றி சொல்லி கொண்டு நான் நான் நன்றி சொல்லி காசை தாங்க, நன்றி சொல்லி சொன்னேன்.
ஆ
நீங்கள் எடுங்க, எனக்கு பிரச்சனை இல்லை சொல்லி யாருதான். அப்போ காசு தாங்க ரெண்டு ஒரு எடுத்து போட்டு நன்றி தாங்க.
ஆ காசு உங்களுக்கு தரையிலையே?
காசும் தரையில நான் நன்றியும் சொல்லல. போலீஸுக்காரங்க தான் அடி கால் நல்ல அடி.
ஆ
அதோடு ஒன்றும் இந்த பக்கமே இல்லை. ஒரு
தரையிலையே காசை போண்டும்.
பத்து மாதிரி லட்சம் வந்து கேட்டு
இது என்ன தூளெல்லாம் வச்சுருங்க என்னதுக்கு?
மாங்காய்க்கு மாங்காய்
அங்கே வரையிலையே. ஆனால் ஞாயிறுன்னு சொன்னால் இந்த இடத்துல சரியான சனமாக இருக்கிறது இல்லை, நேரம் கிடக்கோ? வெயில் தாழத்தான் பாருங்களேன்.
மழை கச்சாரி காணும் நான் ஆறு ஆறு வெளிநாட்டுக்காரர் வருவான். நான் மாற்ற சொல்லி
வெளிநாட்டுக்கார் வந்த மாதிரி தெரியணுமோ?
கேட்பேன்.
கேட்டால் தெரியணுமோ?
ஆட்டோக்கு
எங்கே இருக்கிற நீங்கள்? எங்கே?
ஆச்சு
ஆச்மாலடியோ? அங்கேருந்து வேற ஆயிரமே போய் வரவோ?
போகல. அவன் வந்து எல்லாம் போட்டு
அப்போ இருந்தா இருந்தா பிறகு போய் கிளம்புவியல்.
ஓ போய் தானே தெரியுமா ஆட்டோ இதை பார்த்தோன்னா எனக்கு பிள்ளை தான் எனக்கு
ஓகே, இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்? அதாவது வந்து அடுத்த கட்டமாக எங்கே வந்து நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னடா எல்லாரும் ஒரே யூனிஃபார்ம் இறங்குது. ஸோ கச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு பூங்கா ஒன்றுக்கு வந்து நிற்கிறோம். ஸோ நான் நினைக்கிறேன் சின்ன பிள்ளைகள் ஐயோ டான்ஸுக்கு போட்டு வரணும் போல. ஸோ என்னோட வந்தாங்களெல்லாம் உள்ளுக்க போட்டினோம். நான் போகல. வெயில் கொடுமை தாங்கிலாம் கிடக்கு. இந்தப்பா வெயிலண்டா இனி இல்லையண்ட ஒரு வெயில். மற்ற உள்ளுக்க போகிறதுக்கு டிக்கெட் பா காசு எடுக்கணும். ஏன் சும்மா தேவையில்லாம போய் எடுப்பான்னு போட்டு தான் வெளியில் இருக்கிறேன்.
மற்றது வந்து ஏன் இது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் கூட வெக்கேஷனுக்கு வரும்போது ஸோ இப்படியான இடங்களுக்கெல்லாம் நீங்கள் வரலாம். உண்மையிலேயே வந்து சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கான அந்த சிறுவர் பூங்கா மாதிரி தான் இந்த பூங்கா. ஸோ மற்றது வந்து நல்ல ஒரு இளைப்பாறுதலுக்கான இடம். மற்ற நீங்களும் வந்து இங்கே வந்து ஸோ நிறைய இடங்களுக்கு போகணும்னு சொல்லி ஆசைப்படுவீங்க. ஆனால் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். ஸோ வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒவ்வொரு இடமாக காட்டியிருக்கோம், அந்த இடமா நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ இந்த நேரமெல்லாம் கேகேஎஸ் பீச்சுக்கு போகணும், சரியான க்ரௌடாகவும் நல்லாவும் இருக்கும். ஸோ இது வந்து கச்சேரி பூங்கா, கச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிற பூங்கா, சிறுவர் பூங்காவுக்கு வந்திருக்கிறோம். ஸோ ஏற்கனவே நாங்கள் இந்த பூங்காவில் வந்து வீடியோ பதிவு செய்து போட்டிருந்த நாங்கள்லாம். எதுக்கு ஒரு உள்ளுக்க போய் கேட்டுப்போம் டிக்கெட் காசு எவ்வளோன்னு சொல்லி. போவோம் மறைஞ்சாக்க போகலாண்டு பூங்கொண்டில் பார்க்க முடியாது கிடக்கு. பழைய பூங்கா நுழைவு கட்டணம் பெரியவர்களுக்கு ஐம்பது, சிறியவர்களுக்கு இருபது. போவோமோ வேண்டாமோ? இந்த பாருங்க ஆக்கள்லாம் உள்ளுக்குள்ளே யாரினம். நான் கூட்டி கொண்டு வந்த ஆக்கள் ஒருத்தரையும் காணையிலேயே. ஸோ என்னோட வந்த ஆக்களுக்கு வெயில் வைக்க ஆக்களை சுற்றுருக்கும் நினைக்கிறேன். இந்த பாருங்க சின்ன ஆக்கள் விளையாடுறதுக்குன்னு சொல்லி இது இருக்குது. மற்றது நிறைய எல்லாம் இருந்தது அந்த மிருகங்கள் மாதிரிக்கெல்லாம். ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு நல்ல இடம். ஓகே, அப்படியே அப்போ எல்லோரும் அவங்களும் போய் பார்த்துட்டு வரட்டும். அடுத்த கட்டமாக எங்கே போகிறோம்ன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ படமும் பார்க்கணும்னு சொன்னவங்க தான் சில வேளை போகிறாங்களோ தெரியல. இந்த பாருங்க ஆக்கள் மஞ்சள் உடுப்போட வந்து நின்று விளையாடுறீனம். ஆக்கள் விளையாடுறத பார்க்க ஆசையாக இருக்குது எங்களுக்கு. ஸோ நாங்களும் சின்ன பிள்ளைகளாகவே இருந்திருக்கலாம் போலே இருக்குது. சரி ஓகே, அவங்க வரட்டும். அடுத்த கட்டமாக அங்கே போகிறோம்ன்றதை பார்க்கலாம்.